யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சொக்கலிங்கம் பராசக்தி அவர்கள் 15-7-2024 திங்கட்கிழமை அன்று சிவபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் சின்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான அப்பா குட்டி அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சொக்கலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், சாந்தாதேவி, ஜெயந்தா, சிவபாலன், தீபகாந்தன், காலம் சென்றவர்களான சேதுராம், புஷ்பராஜா, ஜீவகாந்தன் ஆகியோரின் அன்பு தாயாரும், பாக்கியநாதன், ஞானேஸ்வரி, குமாரகௌரி, விஜயேந்திரன், நாகஜோதி, குணஜா, ஜெயந்தி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பிரேமஜா சுகஸ்தன், அருள் பிரகாஷ், ஹெரிஸ்டின் அஸ்வினி, ஹரிபிரசாந்த், ஷாரங்கி விஷாகன், சௌபிகாந்த் அருணா, சாரங்கன், கௌரிசாந்த், மிதுஷா, அபிஷாந்த், இனியன், கஜானி, சாதனா, அனுஜ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சிவானி, சிவோன், சிவனியா, லியோ ஆகியோரின் அன்பு பூட்டியும், சகுந்தலா தேவி, காலம் சென்றவர்களான மனோன்மணி, நகுலாம்பிகை, பொன்மணி, திருச்செல்வம், தங்கலட்சுமி, சிந்தாமணி, மங்கையர்க்கரசி, கிருஷ்ணபாலா ஆகியோரின் அன்பு சகோதரியும், சிவகாமன், ரூபாவதி, குமாரசாமி, கமலம்மா, காலம் சென்றவர்களான சுந்தரம், சண்முகம், சபாரட்னம், தம்பையா, சண்முகராஜன், ராசையா, சொர்ணம்மா, கணபதி பிள்ளை, கண்ணம்மா, மௌனம்மா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.